வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வைத்து கோயில் ஆச்சி ஊரணி தூர்வாரும் பணிக்காக தொண்டு நிறுவனம் உதவி வருகிறது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் குன்னாண்டார் கோவில் ஊராட்சி ஒன்றியம் வைத்தூர் ஊராட்சி வைத்தி கோவில் ஆச்சி ஊரணி மிகவும் பழமை வாய்ந்த கோயில் தீர்த்தமாகவும் குடிநீருக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. சுமார் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஆச்சி ஊரணி பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருந்த நிலையில் செடி கொடிகள் சூழ்ந்தும் மண் சரிந்த நிலையிலும் இருந்ததால் மக்கள் பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தது. திருச்சி கிராமாலயா தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் ஆச்சி ஊரணி தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாக தூர்வாரும் பணி தற்போது துவக்கி நடைபெற்று வருகிறது. G3 செய்திகளுக்காக குளத்தூர் செய்தியாளர் சிவக்குமார்.